கேக்குறேன், இப்ப சொல்ல போறியா இல்லையா?
உங்க பாஷையில சொல்லணும்னா பாத்ரூம்ல வலிப்பு விழுந்துட்டேன்க்கா. கோச்சுக்காதீங்கக்கா. 7 லட்சம் கட்டி ஏலம் எடுத்திருக்காங்க. நம்மள இந்த ஜாதிக்காரங்க சும்மா விட்டுருவாங்களா?
இந்த ஜாதி இங்கதான் இல்ல, எங்க டிபார்ட்மெண்ட்ல எல்லாம் இந்த யூனிஃபார்ம் போடும்போது எல்லாரும் சமம்னு தான் சொல்றாங்க.
ஹலோ ஹாய்ஸ், யாரெல்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டீங்க?
ஆனா போலீஸ் நாய்க்கு கொடுக்குற மரியாதை கூட இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்கறது இல்ல.
தீபாவளி ட்ரெஸ் எடுத்துட்டீங்கன்னா லைக் போடுங்க.
உங்க ஆளுங்க ஜனாதிபதியா கூட ஆகலாம்.
உங்கள் ஊர்லெல்லாம் தீபாவளி ஷாப்பிங் கும்பல்லாம் எப்படி இருக்குது?
ஆனா பேச ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி போஸ்டிங் வாங்கிக்கிட்டு கல்யாணம் குழந்தைன்னு நிம்மதியா வாழ பாரு.
எங்கள் ஊர்லாம் பயங்கர ரஷ்ஷாக இருக்குது மார்னிங்லேருந்தே.
இந்த அரசியல்லாம் ஒண்ணு வேணாம்.
ஏன்க்கா நீங்களும் இப்படி பேசுறீங்க?
இவ்வளவு நேரம் சொன்னது உனக்கு ஒண்ணும் புரியலையா? அரசியல்னா என்ன சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கியா? மதம், ஜாதி, பணம், இந்த மூணு தான் அரசியல். இந்த மூணுமே ரொம்ப பெரிய அழுக்கு. இங்க இருக்கிறவங்க எல்லார் மனசுலயும் அது இருக்கு. நீ இந்தியாவுக்கே கூட தலைவர் ஆயிடலாம், ஆனா உள்ளூர்ல ஆயிட முடியாது. இதுதான் யதார்த்தம், புரிஞ்சுக்கோ.
எதுக்கா இது அர்த்தம்? அரசியலுக்கு வந்த எங்க ஆளுங்கெல்லாம் அடிமையா இருந்து ஊழ கும்பிடு போட்டனாலதான் எனக்கு இன்னைக்கு இந்த நிலைமை. நான் எலெக்ஷன்ல நின்று தோத்து கூட போறேன், அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா ஒரு போட்டிக்கு நிக்க கூட விட மாட்டாங்களேக்கா. இது என்ன ஜனநாயகம்? நான் விட மாட்டேன். கதவை தட்டுவேன், திறக்கலையா உடைப்பேன்.
எல்லாம் ஓகே தானே?
எல்லாம் பிளான் பண்ண மாதிரி பக்காவா முடிஞ்சுச்சு. இன்ஸ்பெக்டர் பேசிட்டேன். போன வாரம் எஃப்ஐஆர் காப்பி கொடுத்த மாதிரி செட் பண்ணிட்டாரு. இந்த எலெக்ஷன் மட்டும் முடியட்டும், அவன் என்ன கதிக்கு ஆளாக போறான்னு மட்டும் பாரு. நீ
டேய், ஆஃபீஸர் தான்டா வராரு.
அந்த வந்துட்டான்ல.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிட்டோம், பார்த்து செய்யுங்க.
ம். ம்.
பேசுன மாதிரி சாயங்காலம் அமௌண்ட் வீட்டுக்கு வந்து சார்.
நான் சொன்ன மாதிரி மறுப்பு மட்டும் தெரிவிங்க. வணக்கம் சார். சிவதானபுரம் ஊராட்சி மன்ற தேர்தலுக்கு தாக்கல் பண்ணியிருக்கீங்க. பெருமாள் இருக்கு. பரிசீலனை முடிந்தது. பெருமாள் மனு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அமுதா,
நான் தான் சார் வேட்பாளர்.
அமுதா மனு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.
சார், இதுக்கு நான் மறுப்பு தெரிவிக்கிறேன்.
ஏன்
அவங்க உண்மை தகவலை மறைச்சு வேட்பு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க.
எப்படி சொல்றீங்க? ஆதாரம் ஏதாவது இருக்கா?
இவங்க மேல கேஸ் இருக்கு, அதுக்கான எஃப்ஐஆர் காப்பி. அதே மாதிரி கடன் லோன் வாங்கிட்டு அதை கட்டாததுக்கான நோட்டீஸ்.
சார், நான் எந்த தப்பு பண்ணல சார். என் மேல எந்த கேஸும் கிடையாது
எல்லாம் உண்மைதான் சார். நல்லா செக் பண்ணி அவங்க மனு ரிஜெக்ட் பண்ணுங்க சார்.
சார். அவங்க பொய் சொல்றாங்க சார். என் மேல வீண் பழி போடணும்னு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
இல்லம்மா, இவங்க சொல்றதுல உண்மை இருக்கே. உங்க மேல கேஸ் இருக்கிறத வேட்பு மனுவுல மறைச்சிருக்கீங்க. பேங்க்ல லோன் வாங்கி கட்டாம இருந்திருக்கீங்க.
சார்.
சோ உங்க மனுவை ரிஜெக்ட் பண்றத தவிர வேற வழி இல்லை.